சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட தூதரகத்தின் மீது இஸ்ரேலானது பயங்கரமான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். இதனால் 7 IRGC சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இதற்கு ஈரான் தரப்பிலிருந்து கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். ஈரானோட தூதரகத்தை குறிவைத்து இஸ்ரேல் பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இஸ்ரேல் பயங்கரமான ஒரு பதிலடியை எதிர்கொள்வார்கள் என்று ஈரான் தரப்பிலிருந்து பயங்கரமான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அப்படி என்றால் ஈரான் பயங்கரமான ஒரு பதிலடியை இஸ்ரேலுக்கு எதிராக செய்வார்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏனென்றால் கன தடவை இஸ்ரேல் ஈரானை சுரண்டி பார்க்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஈரானுக்குள்ள போய் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஈரானுக்கு எதிரான பல நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போதெல்லாம் ஈரான் கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்ற வெறும் எச்சரிக்கை மட்டும்தான் கொடுத்தார்களே ஒழிய ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அந்த ஒரு பதிலடி தாக்குதலை மேற்கொண்டது கிடையாது. அதே மாதிரி இப்போதும் ஈரான் பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு சும்மா இருப்பார்கள் என்பதுதான் பல வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. இதனால தான் இப்போது பதிலடியை ஈரான் கொடுப்பார்களா என்பதே ஒரு சந்தேகமாக இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இதே நேரத்தில் இப்படி தூதரகத்தின் மீது தாக்குதலை மேற்கொள்வது சரியா என்று பார்த்தோம் என்றால் இது சர்வதேச சட்டத்தின்படி தவறு. சர்வதேச சட்டத்தை மீறித்தான் இஸ்ரேல் இப்படி சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட எம்பசி மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாளுமே காசாவில் தான் இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீறி தாக்குதலை மேற்கொள்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் இப்போது சிரியா மீதும் இஸ்ரேல் அந்த தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். சர்வதேச சட்டத்தை மீற ஆரம்பித்திருக்கிறார்கள். சிரியாவோட ஃபாரின் மினிஸ்டர் இந்த தாக்குதலை பற்றி என்ன சொல்லியிருக்கார் என்றால், ஈரானோட எம்பசியை குறிவைத்து பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டு அப்பாவிகளோட உயிர்களை கொன்ற இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு வன்மையான கண்டனத்தை முன்வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். அப்படி என்றால் பதிலடி தாக்குதலை யாருமே செய்ய மாட்டீங்களா? சிரியாவுக்கு நுழைந்துதான் சிரியாவில் இருந்த ஈரானோட எம்பசி மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் சிரியா பதிலடி தாக்குதலை செய்யணும். அதே நேரத்தில் ஈரானோட எம்பசி மீது குறிவைத்து தாக்குதலை மேற்கொண்டபடியால் ஈரான் பதிலடி தாக்குதலை செய்யணும். இவர்கள் வெறும் வலிமையான கண்டனத்தை மட்டும்தான் முன்வைக்கிறார்களே ஒழிய, எச்சரிக்கையைத்தான் முன்வைக்கிறார்களே ஒழிய இவர்கள் பதிலடி தாக்குதல் செய்வார்கள் என்பதே ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றிக்கொண்டு வந்த ட்ரக்கின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் 5 எய்டு ஒர்க்கர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் 4 பேர் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் ஒருவர் அந்த ட்ரக்கை ஓட்டிக்கொண்டு வந்த டிரைவர் என்றும் செய்தியிலானது வெளியே வந்திருக்கு. இப்படி கொல்லப்பட்டவர்கள்ட்ட இருந்து போலந்து, ஆஸ்திரேலியா, UK, Irish போன்ற நாடுகளோட பாஸ்போர்ட் ஆனது கிடைச்சிருக்கு. இதன் மூலம் 4 வெளிநாட்டவர்களும் வெவ்வேறு 4 நாடுகளை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்திருக்கு. இந்த ஒர்க்கர்ஸ், இந்த எய்டு ஒர்க்கர்ஸ் அனைவருமே வேர்ல்டு சென்டர் கிச்சனில் ஒர்க் பண்ணுகிறவர்கள். இவர்கள் காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காண்டி தான் காசா பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். இப்படி எய்டு ஒர்க்கர்ஸ் மேலே இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் என்ன விளக்கத்தை கொடுக்க போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். பட் இதற்கு இஸ்ரேல் என்னதான் ஒரு விளக்கத்தை கொடுத்தாலும் இஸ்ரேல் செய்தது தவறு, போர்க்குற்றம். சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு.
இப்படி மனிதாபிமான உதவிகளை ஏற்றிக்கொண்டு வந்த நபர்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வதே தவறு. அதிலேயும் வெளிநாட்டில் இருந்து காசா பகுதிக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காண்டி வந்தவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கிறபடியால் இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போதுதான் முதல் தடவையாக ஃபாரின் ஒர்க்கர்ஸ், எய்டு ஒர்க்கர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கென்று நான் நினைக்கிறேன். பட் இஸ்ரேல் இப்படி செய்தது மிகப்பெரிய தவறு. இதற்கு எதிராக உலக நாடுகள் ஒன்று திரண்டு இஸ்ரேலுக்கு எதிரான கேள்விகளை கேட்க வேண்டும். அதிலே முக்கியமாக ஆஸ்திரேலியா, போலந்து, ஐரிஷ் மற்றும் யூகே போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான கேள்விகளை கட்டாயம் கேட்டாகணும். ஏனென்றால் அவர்களோட குடிமக்கள் தான் இப்போது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதையும் இஸ்ரேல் வேணுமென்று தாக்குதலை மேற்கொண்டுதான் அவர்களையே கொலை பண்ணி இருக்கிறார்கள். ஆகவே இதற்கு எதிராக இஸ்ரேலுக்கு எதிரான கேள்விகளை இவர்கள் கேட்கணும். பட் இவர்கள் கேள்விகளை கேட்பார்களா என்பது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஈரானோட எம்பசி மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு சவுதி அரேபியா தரப்பிலிருந்து கடுமையான கண்டனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் அல்லது எந்த ஒரு சாட்டுப்போக்குக்காகவும் டிப்ளமேட்டிக் பிளேஸ் மீது தாக்குதலை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். சவுதி அரேபியா இப்படி வெறும் கண்டனத்தை முன்வைக்கிறது வெறும் டைம் வேஸ்ட் என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் இஸ்ரேல் காசா பகுதியில் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு வந்திருந்தார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய கண்டனங்களை உலக நாடுகள் முன்வைத்தார்கள். அதனை இஸ்ரேல் காதுல வாங்கினார்களா? காதுல கூட வாங்காமல் அவர்கள் தொடர்ந்து காசா பகுதி மீது தாக்குதலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில ஈரானோட எம்பசி மீது தாக்குதலை நடத்தியதுக்கு இப்ப கண்டனத்தை தெரிவிக்கிறதால அதனை பார்த்து இஸ்ரேல் பயந்து விடுவார்களா? கண்டிப்பாக பயப்பட மாட்டார்கள். அதனை காதுல கூட வாங்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. ஆகவே இப்படி கண்டனங்களை தெரிவிக்கிறது அனைத்துமே வெறும் டைம் வேஸ்ட் என்று தான் சொல்ல முடியும். ஜோர்டனோட ஃபாரின் மினிஸ்ட்ரி தரப்பில் இருந்து இந்த தாக்குதலை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இந்த தாக்குதலானது சர்வதேச சட்டத்தை சீரியஸாக வயலேட் பண்ணி இருக்கின்றும் தூதரகத்தினுடைய புனிதத்தன்மை மீது இந்த தாக்குதலானது இடம்பெற்றிருக்கென்று சொல்லியிருக்கிறார்கள். ஜோர்டன், நீங்களே சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலுக்கு உங்களுடைய வான்பகுதியை ஓப்பன் பண்ணி அனுமதியை கொடுத்திருந்தீர்கள். நீங்கள் இப்போது பேச வருகிறீர்களா? நீங்களே முழுமையாக இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இப்படி இருக்கையில் இஸ்ரேல் சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட எம்பசி மீது தாக்குதலை நடத்தியதுக்கு இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்களை நீங்கள் முன்வைக்கிறீங்களா? நம்பக்கூடிய மாதிரி ஏதாவது ஒன்றை செய்யுங்கள். நீங்கள் முழுமையாகவே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிறீர்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். இப்படி இருக்கையில் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தை தெரிவிக்கிற மாதிரி இப்போது வந்து நாடகமாட தேவையில்லை. நீங்கள் முழுமையாக இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்பதாக இருந்தால் இஸ்ரேலுக்கு சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான வான்பகுதியை நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுத்திருக்க மாட்டீங்கள். ஆகவே நீங்களே சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான வான்பகுதியை ஓப்பன் பண்ணி இஸ்ரேலுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணி கொண்டு இருந்துட்டு இப்போது வந்து நாடகம் ஆடுவது ரொம்ப வெட்கக்கேடாக இருக்கு. சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட எம்பசிக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக்குக்கு சர்வதேச சட்டத்தின் கீழ் பதிலளிக்கும் உரிமையானது ஈரானுக்கு சட்டப்பூர்வமாக இருக்கென்று ஐநாவுக்கான ஈரானோட பிரதிநிதி சொல்லியிருக்கார். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் ஒரு எம்பசிக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வது சர்வதேச சட்டத்தின்படி தவறு.
ஆகவே இப்போது சர்வதேச சட்டத்தை மீறித்தான் இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சர்வதேச சட்டத்தின்படி இதற்கு பதிலடியை கொடுக்கின்ற உரிமையானது ஈரானுக்கு முழுமையாக இருக்கின்றது. இதனை பயன்படுத்தி ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை கொடுக்க முடியும். எப்படி ஹமாஸின போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டார்கள், ஆகவே எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி நாங்கள் தாக்குதலை மேற்கொள்கிறோம் என்று சொல்லி காசா பகுதிக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்தார்களோ அதே மாதிரி இப்போது ஈரானும் தாக்குதலை மேற்கொள்ள முடியும். இஸ்ரேல் எப்படி செல்ஃப் டிஃபென்ஸ் என்ற உரிமையை பயன்படுத்தினார்களோ அதே மாதிரி எங்களுடைய எம்பசிக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் செய்துவிட்டார்கள், ஆகவே நாங்கள் அதுக்கு பதிலடியை கொடுக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை எங்களால் செய்ய முடியும் என்று ஈரானால் அந்த தாக்குதலை செய்ய முடியும். ஈரானுக்கு அந்த உரிமையானது முழுமையாக இருக்கின்றது. அதுவும் சர்வதேச சட்டத்தின்படி ஈரானுக்கு அந்த உரிமையானது முழுமையாக இருக்கின்றது. ஈரான் இப்போது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டாலும் ஐநா சபையில் ஈரானுக்கு எதிரான கேள்விகளை யாராலையும் கேட்க முடியாது. அப்படி கேட்டாலும் ஈரான் என்ன சொல்ல முடியும்? எங்களுடைய எம்பசிக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டபடியாக தான் நாங்கள் பதிலடி தாக்குதலை செய்கிறோம் என்று ஈரானால் தங்களை டிஃபென்ஸ் பண்ணிக்க முடியும். பட் இதற்கு எதிராக மேற்குலக நாடுகள் அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். என்னதான் இஸ்ரேல் ஈரானோட எம்பசிக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் செய்யும் போது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக மேற்குலக நாடுகள் ஈரானுக்கு எதிரான கேள்விகளை கேட்பார்கள். ஆகவே சர்வதேச சட்டத்தை பற்றி மேற்குலக நாடுகளுக்கு கவலை கிடையாது. தங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருதா, தாங்கள் சப்போர்ட் பண்ணுகிற நாட்டுக்கு ஏதாவது ஆபத்து வருவதாக இருந்தால் சர்வதேச சட்டத்தை மதிக்காமல் மேற்குலக நாடுகள் தங்களுடைய நாட்டுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிப்பார்கள். தாங்கள் சப்போர்ட் பண்ணுகின்ற நாட்டுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிப்பார்கள். ஆகவே ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை செய்ய ஆரம்பித்தார்கள் என்றால் மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்கள். ஈரான் செய்வது தவறு என்று தான் மேற்குலக நாடுகள் சொல்வார்கள். இதே நேரத்தில் ரஷ்யா தரப்பில் இருந்து சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட எம்பசி மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கடுமையான ஒரு கண்டனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். பயங்கரமாக இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை முன்வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவானது அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்படி இருக்கிற தன்னுடைய நட்பு நாட்டினுடைய எம்பசி மீது தாக்குதலானது இடம்பெற்றிருக்கும் போது ரஷ்யா சும்மா இருப்பார்களா? அதுதான் இப்போது இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான ஒரு கண்டனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். பட் நான் மறுபடியும் சொல்றேன், இப்படி கண்டனங்களை முன்வைக்கிறதால இஸ்ரேல் திருந்த போறது கிடையாது, இஸ்ரேல் பயப்பட போறது கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கரமான நடவடிக்கையில் ஈடுபடும் போதுதான் இஸ்ரேல் பயப்படுவார்கள். இப்படி கண்டனங்களை தெரிவிக்கிறதால இஸ்ரேல் பயப்பட மாட்டார்கள். இஸ்ரேல் ஈரானோட எம்பசி மீது தாக்குதலை நடத்தின பிறகு தங்களுடைய எம்பசியோட செக்யூரிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ண சொல்லி ஆர்டரை போட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதுல இருந்து இஸ்ரேலானது பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. அதுவும் ஈரானானது பதிலடி தாக்குதலை செய்து விடுவார்கள், எங்களுடைய எம்பசிக்கு எதிரான பதிலடி தாக்குதலை செய்து விடுவார்கள் என்று இப்போது இஸ்ரேலானது பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால தான் தங்களுடைய எம்பசியினுடைய செக்யூரிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கான ஆர்டரை போட்டிருக்கிறார்கள். இப்படி பயப்படுற இஸ்ரேல் ஏன் ஈரானோட எம்பசிக்கு எதிரான தாக்குதலை செய்வான்? செய்யாமல் இருந்திருக்கலாம் தானே. நீங்கள் தாக்குதலை செய்து விட்டீர்கள் என்றால் அதுக்கு பிறகு ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்படி பயப்படுற இஸ்ரேல் இந்த தாக்குதலை செய்யாமல் இருந்திருக்கலாம் என்பதுதான் பல பேருடைய கேள்வியாக இருக்கு. பட் இஸ்ரேல் தாக்குதலை செய்துட்டு இப்போது பதிலடி தாக்குதலை ஈரான் செய்து விடுவார்கள் என்று பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது இந்த செய்தியில வச்சு நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதே நேரத்தில் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்ற செய்தியிலானது வெளியே வந்திருக்கு.
இதில் இருந்த ஈரானோட எம்பசிக்கு எதிரான தாக்குதலுக்கு சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடியை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது என்றே சொல்ல முடியும். இஸ்ரேல் என்ன நோக்கத்துக்காண்டி ஈரானோட எம்பசி மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். இப்போது இஸ்ரேலுக்கு மேற்குலக நாடுகளோட சப்போர்ட்டானது குறைஞ்சிருக்கென்றே சொல்ல முடியும். கமாஸையும் இஸ்ரேலால் முழுமையாக அழிக்க முடியல. காசா பகுதியில் கமாஸ் இப்போதும் ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். கமாசிட்ட இருக்கிற பணியை கைதிலையும் இஸ்ரேலால் முழுமையாக மீட்டெடுக்க முடியலை. அண்ட் அமெரிக்கா ஒரு ரெட் லைனை இஸ்ரேலுக்கு போட்டிருக்கிறார்கள். ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை தாங்கள் சொல்லும் வரையுமே செய்யக்கூடாது என்று. ஆகவே ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்தால் அது அமெரிக்காவோட ரெட் லைனை மீறுவதாக இருக்கும். இப்படி நிறைய பின்னடைவுகளும் நிறைய பிரச்சனைகளும் இஸ்ரேலுக்கு இருக்கிறபடியால் இஸ்ரேல் ஸ்மார்ட்டாக யோசித்து ஈரானை ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டூபிட்டான வேலையை செய்துட்டு அமெரிக்காவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு கொண்டு அமெரிக்காட்ட ஈரானை எதிர்ப்பதற்காண்டி எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று இஸ்ரேல் கேட்பார்கள். அமெரிக்காவும் முட்டாள்கள் தானே. இதனை பற்றி யோசிக்காமல் இஸ்ரேலுக்கு தேவையான முழுமையான சப்போர்ட்டை கொடுப்பார்கள். இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுத உதவிகளை கொடுப்பார்கள். வேணுமென்றால் தங்களுடைய படைகளை இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறக்குவார்கள். இதுதான் இஸ்ரேலோட பிளானாக இருக்கு. அமெரிக்காவோட முழுமையான சப்போர்ட்டை இஸ்ரேல் பெறணும் என்பதுதான் இஸ்ரேலோட முழுமையான ஒரு பிளானாக இருக்கின்றது. அதன்படிதான் இப்போது சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட எம்பசிக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் ஈரான் ஸ்மார்ட்டாக யோசித்து இஸ்ரேலோட பிளான்ல போய் விழாமல் அமைதியாக இருந்தாலும் இஸ்ரேலோட பிளானானது தோல்வியடைந்து விடும். பட் ஈரான் கோபம் அடைந்து புரோவுக்காகி இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை நாங்கள் செய்தே ஆவோம் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை செய்தார்கள் என்றால் இஸ்ரேலோட பிளானானது ஜெயித்துவிடும். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கி விடுவார்கள். ஆகவே ஈரானானது ஸ்மார்ட்டாக யோசித்து இஸ்ரேல் ஈரானோட எம்பசி மீது தாக்குதலை மேற்கொண்டதுக்கு பதிலடியை கொடுக்காமல் அமைதியாக இருந்தாலே இஸ்ரேலோட பிளானானது தோல்வியடைந்துவிடும். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு 18 பில்லியன் பெறுமதியான வெப்பன்ஸை விற்பனை செய்வதற்கான அனுமதியை கொடுக்க போறார்கள் என்ற செய்தியை CNN ஆனது வெளியிட்டிருக்கிறார்கள். 18 பில்லியன் பெறுமதியானது. இவ்வளவு நாளும் கொடுத்ததே போதாதா? இப்போ வரையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்த வெப்பன்ஸை பயன்படுத்திய காசா பகுதியில் இருக்கின்ற 90% இடங்களை இஸ்ரேல் அழித்து விட்டார்கள். தொடர்ந்து இந்த 18 பில்லியன் பெறுமதியான வெப்பன்ஸை இஸ்ரேலுக்கு கொடுத்தால் அந்த வெப்பன்ஸை பயன்படுத்தி காசா பகுதி இருந்த இடம் தெரியாமல் இஸ்ரேல் அழித்து விடுவார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. இப்படி இஸ்ரேலுக்கு இவ்வளவு பொறுமதியான வெப்பன்ஸை கொடுக்கின்ற அமெரிக்கா ஏன் உக்ரைனுக்கு தங்களுடைய வெப்பன்ஸை கொடுக்காமல் இருக்கிறார்கள்? உக்ரைனும் தொடர்ந்து தங்களுக்கு தேவையான வெப்பன்ஸை தாருங்கள் தாருங்கள் என்று அமெரிக்காட்ட கெஞ்சி கொண்டு இருக்காங்க. பட் 18 பில்லியன் பொறுமதியான வெப்பன்ஸை இஸ்ரேலுக்கு கொடுக்கிற அமெரிக்கா ஏன் உக்ரைனுக்கு இந்த வெப்பன்ஸை கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்ற கேள்விதான் பலர் மத்தியில் எழும்பி இருக்கு. ஆகவே உக்ரைனை அமெரிக்கா கழட்டி விட்டார்களா என்ற கேள்வியும் பலர் மத்தியில் எழும்பி இருக்கு என்று சொல்ல முடியும். இப்படி அமெரிக்காவானது தங்களுடைய நாட்டில் இருக்கின்ற கடன் தொகையை பற்றி யோசிக்காமல், அதாவது அமெரிக்காவோட அரசாங்கமானது தங்களுடைய கடன் தொகையை பற்றி யோசிக்காமல் அமெரிக்காவை திவாலானாலும் பரவாயில்லை என்று சொல்லி இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை கொடுத்து கொண்டு இருப்பார்கள் போல இருக்கு. இப்போ நடக்கிறத வச்சு பார்க்கும்போது அமெரிக்க அரசாங்கத்துக்கு தங்களுடைய கடன் தொகையை பற்றி எந்த விதமான கவலையும் கிடையாது என்பது தெளிவாக தெரியுது. இதனால தான் 18 பில்லியன் பெறுமதியான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு அமெரிக்கா அனுமதியை கொடுக்க போறார்கள்.
ஆகவே தங்களுடைய நாடானது திவாலானாலும் பரவாயில்லை, தங்களுடைய நாட்டு மக்களுக்கு கேடு கெட்டாலும் பரவாயில்லை, இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை கொடுக்கணும் என்பதில் தான் அமெரிக்காவோட அரசாங்கமானது உறுதியாக இருக்கிறார்கள். மேற்குலக நாடுகளோட ஆலோசகர்கள் மற்றும் பயிற்சிவிப்பாளர்கள் ரஷ்யாவுக்கு எதிராக போராடுகின்ற உக்ரைனோட இராணுவ வீரர்களுக்கு தொடர்ந்து ஆக்டிவாக சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று எஸ்தோனியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், உக்ரைனுக்கு இறங்கி சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனுக்கு மேற்குலக நாடுகளோட ராணுவ வீரர்கள் வந்து உக்ரைனோட ராணுவ வீரர்களுக்கு ட்ரைனிங்கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து ராணுவ ரீதியான அட்வைஸை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று ரஷ்யா தரப்பிலிருந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். பட் அப்போது அதனை யாருமே நம்பல. இப்படி இருக்கிற இப்போது மேற்குலக நாடுகள் அதனை வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். நாங்கள் இப்படி உக்ரைனுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கோம் என்பதை வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இவர்கள் இதனை வெளிப்படையாக சொல்றபடியால் மக்கள் உண்மைகளை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். ரஷ்யா சொல்லும்போது அதனை மக்கள் புரிந்து கொள்ளல, அதனை பொய்யன்று தான் நினைச்சு கொண்டு இருந்தார்கள். பட் இப்போது மேற்குலக நாடுகளை அதனை சொல்லும்போது ரஷ்யா அப்போது சொன்னது உண்மைதான் என்பதை மக்கள் இப்போது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.